Hello friends, welcome back to my channel elam cooking. நம்ம இன்றைக்கி ஆப்பம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சிடலாம். பச்சரிசி இந்த மாதிரி பாத்திரத்தில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊறட்டும். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால நான் ரெண்டு டைம் அரைச்சி எடுத்துக்கிறேன். இதில் இப்போ தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துருவோம். அரிசி உரைச்ச தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ மாவு அரைச்சாச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஆப்ப மாவு பார்த்திங்கன்னா தோசை மாவு கன்சிஸ்டன்சியை விட ரொம்பவே தண்ணியாக இருக்கணும். இப்போ இன்னொரு பேட்சும் அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு ஒரு கா கப்பு மாவு எடுத்துக்கோங்க. அதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருங்க. இப்போ இது கூட ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது அடுப்பு ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கும்போது ஒரு அல்வா பதத்துக்கு வரும். பாருங்கள், நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே அல்வா பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். அடுத்தது எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பால் ரெண்டு கப்பலுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சேர்த்துடலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ அரைச்சாச்சு. இதை அப்படியே மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தோசை மாவு கன்சிஸ்டன்சியை விட இது வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு மூடி அப்படியே ஒரு எட்டு மணி நேரத்துக்கு புளிக்க விட்டுருங்க. எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இது அப்படியே ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போவும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பில் அடுத்தது ஒரு ஆப்பக்கல் சூடுபடுத்திக்கோங்க. நம்ம இது மாதிரி ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு இது போல் சுற்றிக்கோங்க. இந்த சமயத்தில் அடுப்பை ஃபுல்லாகவே சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க.
இது எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஆப்பம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம உளுந்து, வெந்தயம், அப்புறம் ஈஸ்ட்டு, சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல. ஆனால் நடுவில் நல்லா பஞ்சு மாதிரி ஓரத்தில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். அவ்வளோதான், சூப்பரான ஆப்பம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.